Hi friends, welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிரான்ஸ்பரண்ட்டான clycerin soap paste எப்படி ரெடி பண்ணுறது வீட்லேயேன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், என்னென்ன பொருட்கள் தேவை, நான் செய்யும் போதே அளவு முறைகளை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு லை ரெடி பண்ணணும். முக்கால் டம்ளர் அளவு நான் காஸ்டிக் சோடா ஒரு மக்கில் ஆட் பண்ணிக்கிறேன். அதே டம்ளரில் ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆர்ஓ வாட்டர் இல்லைனா மினரல் வாட்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், டேப் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு மடங்கு தண்ணி விட்டுக்குங்க. கண்டிப்பாக கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க, கையில் பட்டால் எரிச்சலாக இருக்கும். ஒரு ஸ்டிக்கு வச்சு காஸ்டிக் சோடா அந்த தண்ணியில் கரையிறது வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பன்னெண்டு மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். நம்ம பன்னெண்டு மணி நேரம் கழித்து நம்ம சோப் பேஸ்ட்டு ரெடி பண்ணலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கால் லிட்டர் அளவு கோகோனட் ஆயில் நான் சேர்த்துக்கிறேன். செக்கில் ஆடின கோகோனட் ஆயில் தான். கோகோனட் ஆயில் சேர்த்து செய்யும்போது அந்த சோப்பு நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ clycerin soap paste நம்ம எப்பயுமே டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் செய்ய முடியும். டேரெக்டாக அடுப்பில் வச்சு பண்ணோன்னா கரிஞ்சு போயிடும். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு கீ சேர்த்துக்கிறேன். கீ நான் எதுக்காக சேர்க்குறேன்னா, சோப்பு வந்து நம்மளுக்கு கெட்டியாக கிடைக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா கோகோனட் ஆயிலோட அந்த கீ நல்லா மிங்கிள் ஆகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ நம்ம பன்னெண்டு மணி நேரம் லை ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சோப்பை நம்ம டூ த்ரீ டேஸ்லேயே நம்ம யூஸ் பண்ணலாம். ஒன் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அவசியம் இல்லை. ஏன்னா காஸ்டிக் சோடாவை நம்ம காய்ச்சிடுறோம் இல்லையா, அதனுடைய தன்மையை இழந்துடும். நார்மல் சோப்புனாக்கா நம்ம ஃபார்ட்டி டேஸ் நம்ம வெயிட் பண்ணி தான் அதை யூஸ் பண்ணணும். இப்போ அந்த தேங்காய் எண்ணெயோட காஸ்டிக் சோடா நல்லா மிங்கிள் ஆகிறது வரைக்கும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பாருங்கள், லைட்டாக இப்போ கெட்டித்தன்மையாக ஆகியிருக்கு. நல்லா இன்னும் கெட்டியாகணும், அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டான சோப்பு நல்லா கிடைக்கும். இப்போ முக்கால்வாசி ரெடி ஆகிருச்சு நமக்கு சோப்பு. இப்போ முழுமையாக ரெடி ஆகிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நான் ஃபிஃப்டி எம்எல் clycerin ஆட் பண்ணிக்கிறேன். clycerin ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹால் சேர்த்துக்கிறோம். ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹால் நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா, நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது ஸ்கின்னுக்கு, அதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹாலை சேர்த்ததும் நம்மளுடைய அந்த சோப் பேஸ்ட்டெல்லாம் நல்லா கரைய தொடங்கிடும்.
பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா கரைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த சோப் செஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் ஆச்சு எனக்கு. நல்லா கரையிறது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கிராம் அளவு sugar twenty five M L water add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப் பேஸ்ட்டு நல்லா கரைஞ்சதும் ஃபைனலாக நம்ம அதை சுகர் சிரப்பை செவன்ட்டி ஃபைவ் எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ முழுமையாக சோப் நல்லா கரைஞ்சிருச்சு, நுர வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் செவன்ட்டி ஃபைவ் எம்எல் நம்ம சுகர் சிரப்பை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிருச்சு. ஃபைனலாக நம்ம என்ன ஃப்ளேவர் வேணுமோ நம்ம எசென்ஷியல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆலோவேரா ஜெல்லு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆகிருச்சு. ஃபைனலாக சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மோல்டில் ஆயில் விட்டுட்டு இப்போ ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே ஒரு அஞ்சு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா சீக்கிரம் செட் ஆகிரும். வெளியில் வச்சுருந்தோன்னா நமக்கு டூ டூ டேஸ்னாவது ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய clycerin soap பேஸ்ட்டு சூப்பராக தயாராகிடுச்சு வீட்லேயே. எப்படி நமக்கு கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye bye.